இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
krishnagiri அருகே உள்ள தின்னக்கழனி கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னத்தம்பி, வயது 45. நள்ளிரவு 5 இளைஞர்கள் கார் மற்றும் 2 பைக்குகளில் வந்து சின்னத்தம்பி வீட்டின் அருகே நின்று மது அருந்திக் கொண்டும் கஞ்சா புகைத்துக் கொண்டும் இருந்தனர். அப்போது சின்னத்தம்பி அவர்களிடம் சென்று, நீங்கள் யார், இங்கு என்ன செய்கிறீர்கள் என கேட்டார். இந்த ஏரியாவில் அதிக அளவில் ஆடு மாடு திருடு போகிறது, இங்கு நிற்க வேண்டாம், சந்தேகப்பட்டு உங்களை மக்கள் அடித்து விடுவார்கள், கிளம்பி விடுங்கள் என சின்னத்தம்பி சொன்னார். கஞ்சா போதையிலிருந்த இளைஞர்கள் சின்னத்தம்பியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதை பார்த்த சின்னத்தம்பியின் மகன் வெற்றி ஓடி வந்தார். தந்தையுடன் தகராறு செய்த இளைஞர்களை தட்டி கேட்டார். இருதரப்புக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. சின்னத்தம்பி மற்றும் வெற்றியை இளைஞர்கள் தாக்கிவிட்டு கார் பைக்குகளில் அங்கிருந்து கிளம்பினர். நள்ளிரவு 1 மணி அளவில் மீண்டும் 2 பைக்குகளில் உருட்டுக்கட்டை பீர் பாட்டிலுடன் இளைஞர்கள் வந்தனர். சின்னத்தம்பி மற்றும் வெற்றியை எச்சரித்துவிட்டு சென்றனர். உடனே வெற்றி தனது நண்பர் கார்த்திக்கு போன் செய்து நடந்ததை சொன்னார். சிலர் எங்களை தாக்கிவிட்டு 2 பைக்குகளில் கிளம்புகின்றனர் என்றார். இதை கேட்ட கார்த்திக் பைக்கில் வேகமாக கிளம்பினார். இதை பார்த்த தந்தை தேவராஜ் பின்னாலேயே இன்னொரு பைக்கில் புறப்பட்டார். கஞ்சா போதையில் வந்த மர்ம இளைஞர்களை கார்த்திக் பைக்கில் வழிமறித்தார். ஆத்திரமடைந்த போதை இளைஞர்கள் பைக்கை வேகமாக ஓட்டி வந்து கார்த்திக் பைக் மீது மோதினர். இதில் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயமடைந்த கார்த்திக் சம்பவ இடத்திலேயே இறந்தார். பின்னாலேயே இன்னொரு பைக்கில் வந்த கார்த்திக்கின் தந்தை தேவராஜையும் சரமாரியாக தாக்கிவிட்டு இளைஞர்கள் தப்பி சென்றனர். krishnagiri taluka போலீசார் கார்த்திக் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக krishnagiri அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த தேவராஜ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்களின் வெறித்தனத்தால் இளைஞர் கார்த்திக் கொல்லப்பட்ட சம்பவம் தின்னக்கழனி மக்களை கொந்தளிக்க வைத்தது. கொலையாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினர். அதுபற்றி krishnagiri SP தங்கதுரையிடம் கேட்டதற்கு அவர் கூறியதாவது: கார்த்திக் கொலை தொடர்பாக ஒருவரை கைது செய்துள்ளோம். 4 பேரை தேடி வருகிறோம். மதுபோதையில்தான் இளைஞர்கள் தகராறு செய்துள்ளனர். அதனால்தான் கொலை நடந்துள்ளது. கொலைக்கு கஞ்சா காரணமில்லை. கஞ்சா புழக்கம் krishnagiriயில் இல்லை என SP Thangadurai கூறினார்.